உடலிற்கோர் நல்ல மருந்து ஆசனம், உள்ளத்திற்கோர் நல்ல மருந்து தியானம். O God bless us and all in the world with peace, happiness, purity in mind, health and wealth. இன்றைக்கி நம்ம பெண்களுக்கான சிறப்பான முத்திரைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சின்முத்திரை. உங்களுடைய ஆள்காட்டி விரல் நுனியையும் கட்டை விரலுடைய நுனியையும் இப்படி சேர்த்து நுனியை சேர்த்து வச்சுக்கோங்க. நம்மளுடைய மனமும் சிந்தனையும் ஒருமுகப்படுத்தப்படும். பெண்கள் சமைக்கும்போது நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய உணர்வுகளில் தான் நம்ம சமைக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ அந்த உணர்வுகளோட வெளிப்பாடு அந்த சமையல்லையும் கலக்கும். அதனால் சமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த சின்முத்திரையை 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் செஞ்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய உணர்வுகள், நமக்குள்ளே இருக்கக்கூடிய கோபங்கள், படபடப்பு, பொறுமை இல்லாமல் தனம், இது எல்லாமே குறைஞ்சு நமக்கு நல்ல உணர்வுகள் ஏற்படும். நம்மளுடைய மனம் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நம்மளுடைய சமையலும் நல்ல சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நமக்குள்ள ஒரு நல்ல தன்னம்பிக்கை, அதாவது செல்ஃப் கான்ஃபிடென்ட் நமக்கு நல்லா இம்ப்ரூவ் ஆகும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நரம்பு மண்டல பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நம்மளுடைய நரம்புகள் நல்லா உறுதியாகும். நமக்குள்ளே ஏற்படக்கூடிய தலைவலி, கோபம், மைக்ரேன் போன்ற பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நாளடைவில் இந்த மைக்ரேன், தலைவலி எல்லாமே சரியாயிடும். மனம் சார்ந்த, உடல் சார்ந்த நோய்கள் எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். அதோட தீவிரம் நல்லா குறைய ஆரம்பிக்கும். இந்த சின்முத்திரையை 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த முத்திரை பார்த்தீங்கன்னா சூன்ய முத்திரை. நம்மளுடைய நடுவிரல் நுனியை இந்த கட்டவிரல் அந்த லாஸ்ட் கோட்டில் இப்படி வச்சுக்கோங்க. அது மேலே கட்டவிரல் இப்படி வச்சுக்கோங்க. இது சூன்ய முத்திரை. நமக்கு ஏற்படக்கூடிய மன அழுத்தம், டென்ஷன், படபடப்புனால நமக்கு கழுத்து வலி, கழுத்தில் நரம்புகளில் போகக்கூடிய ரத்த அழுத்தம், அந்த ரத்த ஓட்டம் சரியாக போகிறதில்ல. அதே மாதிரி அதிகமாக வண்டி ஓட்டுறவங்களுக்கும் கம்ப்யூட்டர்லேயே நிறையா நேரம் வேலை செஞ்சிட்ருக்கவங்களுக்கும் கூட இந்த கழுத்து வலி வருது. ஸோ இந்த முத்திரையை 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய கழுத்து வலி நல்ல பரிபூர்ணமாக குணமடையும். அதே மாதிரி பல பெண்களுக்கு இப்போல்லாம் தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது. ஒன்று தைராய்டு குறைவாகவோ இல்லை அதிகமாகவோ சுரக்குது. ஸோ அவங்களும் இந்த முத்திரையை 2 முதல் 3 நிமிடம் வரை நல்லா டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய தைராய்டு ப்ராப்ளம் நல்ல குணமாகும்.
அடுத்ததாக ருத்ர முத்திரை. அதாவது உங்களுடைய கட்டவிரல் நுனியை ஆள்காட்டி விரல் நுனி, மோதிர விரல் நுனியில் இப்படி சேர்த்துக்கோங்க. நடுவிரல் நுனியும் சுண்டு விரல் நுனியும் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். நடுவிரலும் சுண்டு விரலும் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். இந்த பொசிஷனில் வச்சுக்கோங்க. மடி மேலே வச்சுக்கோங்க. பெண்களுக்கு கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை சம்பந்தமான நோய்கள் எல்லாமே இதை செய்ய செய்ய குணமாகுது. நம்மளுடைய யூட்ரஸ் நல்லா ஆரோக்கியமாக இயங்குது. இந்த முத்திரையை செய்கிறதுனால எவ்வளவு ஏஜ் ஆனாலும் நமக்கு குடல் இறக்கம் அப்படின்ற ஒரு பிரச்சனையே வராமல் இருக்கும். நம்மளுடைய ஜீரண சக்தி நல்லா இயங்குது. மூலவியாதி வராமல் இந்த முத்திரை தடுக்குது. ஸோ இந்த முத்திரையும் 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு முத்திரை செஞ்சு முடிக்கும் போதும் கைகளை இப்படி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆகாய முத்திரை. உங்களுடைய நடுவிரல் நுனியை இப்படி கட்டவிரல் நுனியோட சேர்த்துக்கோங்க. மற்ற 3 விரலும் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கட்டும். மடி மேலே கையை வச்சுக்கோங்க. முதுகு தண்டை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. எல்லா முத்திரையிலையுமே முதுகு தண்டு ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கும். இந்த முத்திரை செய்ய செய்ய நமக்குள்ளே ஏற்படக்கூடிய ஹார்மோன் இம்பேலன்ஸ் இது எல்லாமே சரியாகும். பீரியட்ஸ் ப்ராப்ளம் எல்லாமே, அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். பிசிஓடி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக சரியாயிடும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் எல்லாமே சரியாகி கரெக்டான டயத்தில் அதோட சைக்கிள் கரெக்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கும். நம்மளோட யூட்ரஸ் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இந்த முத்திரையை 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு யோனி முத்திரை. இந்த முத்திரை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மோதிர விரல், சுண்டு விரல் இதை இந்த கோட்டில் இப்படி வச்சுக்கோங்க. உங்களுடைய நடுவிரலை பேக் சைடில் இப்படி பின்பக்கமாக இப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஆள்காட்டி விரல் சேரும், கட்டை விரலும் இப்படி சேரும். இந்த பொசிஷன் இதை அப்படியே உங்களுடைய அடி வயிற்று பகுதி யூட்ரஸ் பக்கத்தில் கரெக்டான பொசிஷனில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
இந்த முத்திரை செய்ய செய்ய நல்லா ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களோட பீரியட்ஸ் ப்ராப்ளம் எல்லாமே கம்ப்ளீட்டாக சரியாகும். உங்களுடைய மெனோபாஸ் டயத்தில் நடக்கக்கூடிய ஹார்மோன் சேஞ்சஸை உங்களுடைய மனமும் உடலும் நல்லபடியாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஃப்ளோ ரொம்ப நார்மலாக இருக்கும். அது அப்படியே படிப்படியாக ரெடியூஸ் ஆகி ஒரு மந்த் அப்படியே கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிட்டு அதுக்கப்புறம் பீரியட்ஸே வராது. அந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் எல்லாமே மெனோபாஸ் டயத்தில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே சரியாகி நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக உங்களுடைய மெனோபாஸ் டயத்தை ரொம்ப ஹாப்பியாக கடந்து முடிப்பீங்க. ஸோ இந்த முத்திரையை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பொசிஷன் இந்த மாதிரி உங்களுடைய அடி வயிற்று பகுதி கர்ப்பப்பை பக்கத்தில் இப்படி வச்சுக்கோங்க. உங்களுடைய கர்ப்பப்பை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆஃப்டர் the menopause கூட உங்களோட யூட்ரஸ் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதில் எந்த விதமான இன்ஃபெக்ஷனுமே இருக்காது. ஸோ நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Happy women's day. Thank you.